பெண்கள் வசையா இசையா? நான் உங்கள் நாகசரஸ்வதி. வணக்கம். அரசியல் பரபரப்போ, ஆன்மீக சர்ச்சையோ, சிக்கலான செய்தி தொகுப்போ, இங்கே முடிவில் அடிபட்டு அலசப்பட்டு அவமானப்படுத்தப்படுவது பெண்தானே. பண்டைய மகாபாரத கதையிலிருந்து இன்றைய மணிப்பூர் கலவரம் வரை எந்த ஒரு பிரச்சனையிலும் குறிவைத்து துகிலுரிக்கப்படுவது பெண்ணைத்தானே. இங்கே ஆண்களை அவமானப்படுத்த கட்டமைக்கப்பட்ட வார்த்தைகள் கூட பெண்களை மையமாய் வைத்துதானே இருக்கிறது. இயற்கையாய் கிடைத்த ஆறறிவாகட்டும், செயற்கையாய் முளைத்த நுண்ணறிவாகட்டும், இங்கே மனித பெருமூளை முதலில் சிறுமைப்படுத்த நினைப்பது பெண்ணின் உடலைத்தானே. அமில வீச்சுகளும் டீப் ஃபேக் வீடியோக்களுமே அதற்கு சாட்சி. அபத்தமான வார்த்தைகளை பேசக்கூடாது என்பதற்காக தமிழ் கூட தன்னகத்தே இடக்கரக்கள் என்றொரு இலக்கணத்தை வைத்துள்ளது. ஆனால் நதியாய், நிலவாய், இறையாய் உங்களை கொண்டாடுகிறோம், வணங்குகிறோம், போற்றுகிறோம் என்றெல்லாம் கூறி கிடைக்கும் அனைத்து தளங்களிலும் எங்களை வசைபாடி எங்கள் மீது சேற்றை வாரி இறைக்கிறீர்களே, இது என்ன நியாயம்? இப்படித்தான் பெண்கள் இருக்க வேண்டும். நீங்கள் கட்டமைத்த கையேடுகளில் நிறைய இலக்கண பிழைகள் இருக்கின்றன. சமைக்க தெரியவில்லை, குழந்தையை கவனிக்க தெரியவில்லை, மீட்டு பற்றி பொதுவெளியில் பேசுகிறாள், கணவன் இறந்த பிறகும் பட்டுப்புடவை கெட்டுகிறாள் என்று பெண் நகர்த்தும் ஒவ்வொரு நகர்விற்கும் தராசில் வைத்து அவளை ஓயாது மதிப்பீடு செய்து கொண்டே இருக்கும் இந்த சமூகத்தின் வார்த்தைகளை புறந்தள்ளி முன்னேறுபவர்கள் வெகு சிலரே. ஆனால் அவர்களை எதிர்த்து பேச திராணி இல்லாமல் கலைந்து காணாமல் போனவர்கள் தான் பெரும் பலர். இங்கே வாழ்க்கை என்னும் பரமபத விளையாட்டத்தில் ஆணுக்கும் பெண்ணுக்கும் போடும் தாயம் முதலில் ஒன்றுதான். ஆனால் ஆண் எந்தவித பாம்பு கொத்துமின்றி சரசரவென்று ஏறிச் செல்கிறான். பெண் அவ்வாறு ஏறிச் செல்லும் போது அங்கே ஏணியில் ஏறுவதை விட பாம்பாய் திருமணம், மகப்பேறு, வீட்டில் உள்ள பெரியவர்களை பார்த்து கொள்ள வேண்டிய கடமை என்று ஒவ்வொரு பாம்பும் கொத்தும் போதும் வலியையும் ரணத்தையும் மறைத்து கொண்டு மகிழ்ச்சியுடன் தான் இறங்குகிறாள். திரும்பி ஏற கை கொடுக்க கைகள் இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, ஆனால் எங்களை பார்த்து வீசும் எள்ளல் பார்வைகளும் குத்தல் பேச்சுகளும் நக்கல் சிரிப்புகளும் எத்தனை எத்தனை. வேலை, கனவு, திறமை என்பது எங்களது அடையாளம். தாய்மை, காதல், குடும்பம் என்பது எங்களது உரிமை. அடையாளத்திற்காக ஒருபோதும் நாங்கள் உரிமையை மறந்துவிட மாட்டோம். மனைவி ஊருக்கு போய்விட்டா வகையரா செய்திகள் வரும்பொழுதெல்லாம் எத்தனை சிரிப்பலைகள். கணவன்மார்களை உங்கள் நெஞ்சில் கை வைத்து சொல்லுங்கள், உங்கள் மனைவி இல்லாவிட்டால் ஒரு நாள் உங்களது பொழப்பு சிரிப்பாய் சிரித்து விடும் அல்லவா? ஆம், கோலமாவு இல்லாமலேயே நாங்கள் வீட்டுக்கு திரும்பி வருவதற்குள் களைத்து போட்ட கைலியை கொண்டே வட்ட வட்டமாக கலர் கலராக ரங்கோலி போட்டு வைத்திருப்பீர்கள். இதை விடவா சிரிப்பு நாங்கள் ஊருக்கு சென்றது? தானியங்கிகள் வந்தபோதும் இன்னும் உங்கள் தட்டுகளை நிரப்புவதற்காகவும் நீங்கள் துவண்ட போது தோள் கொடுப்பதற்காகவும் ஒரு பெண்மை தேவைப்படுகிறது அல்லவா? ஊழல் மிகுந்த திட்டங்கள் கூட நமத்து போய் நீர்த்து போய்விடுகின்றன. ஆனால் பெண்ணுக்காக கொண்டு வரப்பட்ட திட்டங்கள் அன்றாடம் பேசுபொருளாய்க் கொண்டே இருக்கிறதே ஏன்? மங்கையாய், மடந்தையாய், பேதையாய், பெதும்பையாய், பேரிளம் பெண்ணாய், அறிவையாய், தெரிவையாய் ஆண்டாண்டு காலமாய் உங்களுக்கு உழைத்து கொட்டியதற்கு அவ்வப்போது சில திட்டங்கள் எங்களுக்கு வந்தால் அதில் என்ன தவறு இருக்கிறது? இது ஒரு நன்றி உணர்வோ இல்ல மன்னிப்பு கோரலாகவோ இருந்துவிட்டு போனால் என்ன?
பெண்கள் முன்னேறிவிட்டார்கள், இன்னும் ஏன் கூக்குரலிட்டுக் கொள்கிறீர்கள் என்று கேட்பவர்களுக்கு முத்தாய்ப்பாய் ஒரு விஷயத்தை சொல்லி நிறைவேற செய்கிறேன். சில ஆண்டுக்கு முன்பு வந்த செய்தி. கோடிக்கணக்கான இந்தியர்கள் கொண்டாடும் மட்டைப்பந்து விளையாட்டில் ஆண் அணி தலைவர் விராட் கோலி வாங்கும் சம்பளத்தில் 15% தான் பெண் அணி தலைவி மித்தாலி ராஜ் வாங்குகிறாள். விராட்டும் மித்தாலியும் போடும் பயிற்சியும் முயற்சியும் ஒன்றுதான். விராட்டிற்கும் மித்தாலிக்கும் இருக்கும் விதிமுறைகளும் வழிமுறைகளும் ஒன்றுதான். ஆனால் ஊதியம் வேறு வேறு. நட்சத்திர கொண்டாட்டமான கிரிக்கெட்டுக்கே இந்த நிலைமை என்றால் கஞ்சிக்கு களை எடுக்கும் எங்கள் முனியம்மாவுக்கும் மாரியம்மாவுக்கும் இன்னும் எத்தனை திட்டங்கள் தேவைப்படுகிறது? கை கொடுக்க எத்தனை கைகள் தேவைப்படுகிறது? அதனால் வசைபாடுவதை விட்டுவிட்டு இசையாய் எங்களை கொண்டாட கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் வாழ்வில் சங்கீத கீதத்தை நாங்கள் பாடி வருவோம். நன்றி.